மரண கசப்பு. Praise the Lord. வாழ்நாள் முழுவதும் சாவு பற்றிய அச்சத்தினால் அடிமைப்பட்டிருந்தவர்களை விடுவித்தார். எபிரேயர் இரண்டு பதினைந்து எனவும், கடவுளின் அருளால் அனைவருடைய நலனுக்காகவும் இயேசு சாவுக்கு உட்பட வேண்டியிருந்தது என்று எபிரேயர் இரண்டு ஒன்பதிலும் நாம் வாசிக்கின்றோம். நமக்காக இயேசு மரணத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவே மரணம் என்பது ஒரு கசப்பாக இருந்தாலும் சரி, நம்மை நேசித்தவர்களை இழந்த கசப்பாக அது இருந்தாலும் சரி, அதை தாங்கிக் கொள்ள வேண்டிய தைரியத்தை இயேசு ஒருவரால் தான் கொடுக்க முடியும் என்பதை நாம் முதலில் உணர வேண்டும். எனக்கு எங்கள் அப்பானா ரொம்ப பிடிக்கும். அதே போல் எங்கள் அப்பாவுக்கும் நானா ரொம்ப ரொம்ப அல்லாதி இஷ்டம். அவர் இறந்த பொழுது என்னால் அந்த கசப்பை ஏற்றுக்கவே முடியலை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்போ எனக்கு ஆறுதல் அளித்தது புனித பவுலின் இறை வார்த்தைகள். சகோதர சகோதரிகளே, இறந்தோரை பற்றி நீங்கள் அறிந்திருக்க வேண்டும் என நாங்கள் விரும்புகிறோம். எதிர்நோக்கு இல்லாத மற்றவர்களைப் போல நீங்களும் துயருறக்கூடாது. இயேசு இறந்து உயிர் தெழுந்தார் என நாம் நம்புகிறோம். அப்படியானால் இயேசுவோடு இணைந்த நிலையில் இறந்தோரை கடவுள் அவருடன் அழைத்து வருவார் என்ற வார்த்தை என்னை தேற்றியது. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதிமூன்று மற்றும் பதினான்கு. ஆம், மரணம் ஒரு முடிவல்ல, அது ஒரு இளைப்பாறுதல் என்று நம் ஆண்டவர் நமக்கு போதிக்கின்றார். உலகம் மரணத்தை ஒரு பெரிய இழப்பாகவும் பிரிவாகவும் கருதலாம். ஆனால் இயேசுவை தம் சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்ட நமக்கு உடல் மரணம் ஒரு சிறிய பிரிவு என்றும், கிறிஸ்து வரும்பொழுது கிறிஸ்துவுக்குள் இறந்தவர்கள் மீட்கப்பட்டு அவர்களை நாம் சந்திப்போம் என்றும் எண்ணி நம்பி மிகுந்த ஆறுதல் பெறுகின்றோம். மரணம் கிறிஸ்துவை சந்திக்க ஒரு இனிய பாலமாய் அமைகின்றது. மரணத்தின் அக்கறையிலே நமக்கு நித்திய மகிழ்ச்சியும் வாடாத ஜீவ கிரீடமும் பேரின்ப வீடும் இருக்கின்றது என்பதை நாம் நினைவில் கொண்டால் நமக்கு மரண பயமும் நம் அன்பானவர்களின் மரணத்தினால் ஏற்பட்ட இழப்பும் கசப்பை ஒரு நாளும் கொண்டு வர முடியாது. உடல் மரணத்தை குறித்துதான் மக்கள் அதிகமாக கவலைப்படுகின்றார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு அதை உறக்கம் என்று சொல்வதை நாம் யவீருவின் மகள் இறந்த பொழுதும், நாயினூர் விதவையின் மகன் இறந்த பொழுதும், லாசர் இறந்த பொழுதும் நாம் அறிகின்றோம். ஆத்தும மரணம் உடல் மரணத்தை பார்க்கிலும் மிகவும் கொடியது. மீட்கப்பட்டவர்களாய் நாம் உடல் மரணத்தை சந்தித்து இருந்தது என்றால் நிச்சயம் இயேசுவின் வருகையின் பொழுது உயிர் பெறும். ஆனால் ஆத்தும மரணம் அடைந்திருந்தால் ஒரு நாளும் உயிரடையாதபடி அது சாகவே சாகும். பாவத்தின் சம்பளம் மரணம் என நாம் விவிலியத்தில் வாசிக்கின்றோம். ஆனால் மிகவும் வேதனையான விஷயம் என்னவென்றால், இவ்வுலகில் வாழும் அநேகர் உடல் மரணத்திற்கு தான் பயப்படுகிறார்களே தவிர இந்த ஆத்தும மரணத்தை பற்றி அறியக்கூட முற்படுவதில்லை. பாவம் செய்யும் பொழுது நம் ஆத்துமாவிலே மரணம் ஏற்படுகின்றது. அது செத்து கிடந்தாலும் தான் உயிரோடு இருப்பதாக அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் ஆண்டவர், நீ பெயரளவில் தான் உயிரோடு இருக்கிறாய், உண்மையில் இறந்து விட்டாய் என, எனவே விழிப்பாயிரு என்று திருவெளிப்பாடு மூன்று ஒன்றில் கூறுவதை நாம் பார்க்கிறோம். இறந்து போன ஆத்துமாவை உயிர்ப்பிக்க ஒரே வழி கல்வாரி சிலுவையை நோக்கி பார்ப்பதுதான். நம்முடைய பாவத்தை நம்மை விட்டு அகற்றி ஆண்டவரண்டை வரும்பொழுது நாம் உயிர்ப்பிக்கப்படுகின்றோம். நித்திய மரணம் இரண்டாவது மரணம். நாம் பாவத்திலிருந்து விடுபடாமல் இறந்தோம் என்றால் இந்த இரண்டாம் மரணத்தை நிச்சயம் சந்தித்தே ஆக வேண்டும். கோழைகள், நம்பிக்கை இல்லாதோர் என்றெல்லாம் ஒரு பெரிய ஒரு லிஸ்டே ஆண்டவர் கொடுக்கின்றார் திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்று எட்டில். இதெல்லாம் ஆண் இரண்டாம் சாவிற்கு ஒரு மனிதனை இட்டு செல்லும் என்று. ஆம், இந்த பாவங்களை நம்மை விட்டு நீக்கினால் இந்த இரண்டாம் மரணமாகிய அக்கினி கடலுக்கு நம்மை தப்புவித்து கொள்ளலாம். இந்த மரணத்திலிருந்து தப்ப ஒரே வழி நம் பெயர் வாழ்வின் நூலில் எழுதப்பட வேண்டும். அதற்கு பாவ மன்னிப்பாகிய மீட்பு மிக மிக அவசியம். ஆகவே அன்பானவர்களே, மாறாவின் கசப்பு நீரை சுவை நீராக மாற்றும்படி இந்த உலகத்திலே நமக்கு நல்ல சந்தர்ப்பம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் நமக்கு நம்பிக்கை உண்டு. இயேசு கிறிஸ்து வெகு விரைவில் இரண்டாம் முறை இந்த உலகத்திற்கு வரப்போகிறார். கிருபையுள்ளவராக அல்ல, மாறாக நீதிபதியாக. அப்பொழுது நாம் அவரிடம் மன்னிப்பு கேட்க முடியாது. ஆனால் இப்பொழுது நாம் கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இன்ஸ்டன்ட் நூடுல் போல கேட்டவுடனேயே மன்னிப்பு கிடைக்கும் காலம் இது. ஆகவே நம் பாவங்களை ஆண்டவரிடம் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பை பெற்று விண்ணகம் செல்ல தேவையான ஒரு வழியை நாம் அமைத்து கொள்வோம். வாழ்வில் கசப்பா அப்படியென்றால் என்ன என்று கேட்கும் அளவிற்கு நம் வாழ்வு இனிப்பான வாழ்வாக இருக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. கசப்பை மாற்றுவோம், இனிப்பை சுவைப்போம். ஆமேன்.